இரா பிரேமா அவர்களின் நூற்றாண்டு கண்ட பெண் இலக்கியம் நூல் அறிமுகம். கவிஞர், சிறுகதையாசிரியர், கட்டுரையாளர், வலைப்பூ பதிவர் என பன்முகம் கொண்ட ஆளுமை உமா மோகன் அவர்கள். புதுச்சேரி அகில இந்திய வானொலியில் முதுநிலை அறிவிப்பாளராக பணிபுரியும் இவர் நேர்முகங்கள் காண்பதில் தேர்ந்தவர். கவியரங்கம், பட்டிமன்றம் போன்றவற்றில் ஆர்வமுள்ளவர். டார்வின் படிக்காத குருவி, ஆயி மண்டபத்தின் முன் ஒரு படம், அரங்கலின் பின்வாசல், நீங்கள் உங்களைப் போல் இல்லை, தழையுணர்த்தும் சிறுவாழ்வு உள்ளிட்ட ஒன்பது கவிதை தொகுப்புகள் வெளியிட்டிருக்கிறார். ராஜகுமாரி வீடு வழியில் இருந்தது என்ற சிறுகதை தொகுப்பும் வெயில் புராணம் என்ற பயண கட்டுரை தொகுப்பையும் எழுதியிருக்கிறார். வார மாத இதழ்களில் தொடர்ந்து எழுதி வருகிறார். ரா பிரேமாவின் நூற்றாண்டு கண்ட பெண் இலக்கியம் ஆளுமைகள் நூலை அறிமுகம் செய்ய உமாக தோழர் உமா மோகன் தோழர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இது ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி. இத்தனை எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டே இருந்தது. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கூட்டத்தை பற்றிய அறிவிப்புகள். நிவேதிதா தோழர்கிட்ட சொன்னேன், இது என்ன சரியான முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எல்லாரும் எழு எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள் எல்லாரும் இந்த ஜூன் இருபத்தி ரெண்டை குறித்து வச்சுக்கிட்டாங்களா அப்படின்னு. அத்தனை நிகழ்ச்சிகள் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. விருது வழங்கும் நிகழ்ச்சிகள், கூட்டங்கள் அப்படின்னு அது என்னவோ சொல்லி வச்ச மாதிரி நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு இந்த ஜூன் இருபத்தி ரெண்டு ஒரு நகரின் பல இடங்கள்லேயும் நடந்துகிட்ருக்கு. அது அத்தனையும் தாண்டி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது சார்பிலும் நமது பதிப்பகமான ஹெர் ஸ்டோரிஸ் சார்பிலும் மிகுந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு சிறப்பு வணக்கமும் நன்றியும். பெண்களை பெருமிதம் கொள்ள செய்யக்கூடிய ஒரு சாதனையாளர் நமக்கு சிறப்பு விருந்தினராக இன்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்றது நமக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இந்த சபை எப்போதுமே பார்த்தீங்கன்னா பார்வையாளர்களையும் பார்வையாளர்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது. அதில் இருக்கிறவங்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் தங்களுடைய சிறப்பான முத்திரையை பதித்து கொண்டிருப்பவர்களாக இருக்கும் முக்கியமான சபையாக தான் இருக்கும் ஹர் ஸ்டோரிஸோட நிகழ்ச்சியே. அதனால தான் இனிமேல் தான் சோப்பு டப்பா வாங்கணும், அதை விடாத நம்பிக்கையோட நிவேதிதா தோழர் நான் அதிர்ச்சியாக ஒவ்வொரு இன்விடேஷனை பார்க்கும்போதும் அனுப்புவேன், வெடிகுண்டு அனுப்புகிற மாதிரி நிவேதிதா, இதே இருபத்தி ரெண்டு பாருங்க, இதே இருபத்தி ரெண்டு பாருங்கன்னு, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே நாளில் வச்சு நிகழ்ச்சியை வெற்றிகரமாக தொடங்கி இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சோப்பு டப்பா உண்டு.
நம்ம இன்னொரு சிறப்பு, எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு, மிக முக்கியமான ஒரு எழுத்தாளர், பெண்ணிய ஆய்வாளர். இப்போ அம்மா இன்னும் வரல, அது வந்து எனக்கு ஒரு கஷ்டமாக இருந்தது. அவங்க முன்னாடி பேசினா எனக்கு இன்னொரு பெருமையாக இருக்குமே அப்படின்னு வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி நிவேதிதா தோழர் சொன்னாங்க. சரி பரவாயில்ல, நிகழ்ச்சியை வெற்றிகரமாக ஆரம்பிச்சிருவோம் அப்படின்றதுனால இது மிக முக்கியமான ஒரு தொகுப்பு. நம்ம முதல்ல எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நூல். ஒவ்வொரு புத்தகமுமே ஹர் ஸ்டோரிஸில் அதனுடைய வகைமையில் முக்கியத்துவம் பெற்றதாக இருப்பது வழக்கம்தான். குமரகுருபரன் தோழர் வந்துட்டாங்க. நேற்றுக்கே கேட்டிருந்தாங்க, இந்த புத்தகம் வந்து இங்கே அரங்கில் கிடைக்குமா அப்படின்றது. ஏன்னா அவர் வந்து சிறுகதை பற்றிய ஆய்வினை மேற்கொண்டிருக்கக்கூடியவர். இப்படி அதாவது அந்த புத்தகம் வருவதற்கு முன்பாகவே கவனத்தை ஈர்க்கக்கூடியவை நம்முடைய பதிப்புகள் ஒவ்வொன்றும், ஒவ்வொரு வகைமையில் இருக்கக்கூடிய புத்தகங்களும். அந்த வகையில் இது மிக முக்கியமான ஒரு புத்தகம். பெண் எழுத்தாளர்களை பற்றி இன்றைக்கி நம்ம நிறைய யோசிக்கின்றோம், பேசுகின்றோம். இந்த சபையிலேயே நிறைய கவிஞர்களும் எழுத்தாளர்களும் நிறைஞ்சிருக்காங்க. தேவசீமா, பத்மஜா நாராயணன், இந்த பக்கம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து எழுத்து கடலை நீந்தி கடந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய முன்னோடிகளை பற்றிய ஒரு புத்தகம்ன்ற வகையில் இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஆய்வு, முக்கியமான ஒரு தொகுப்பு. நூற்றாண்டு கண்ட பெண் இலக்கிய ஆளுமைகள், அதுதான் இந்த புத்தகம். டாக்டர் இரா பிரேமா அவர்கள். அப்பா எனக்கு நிம்மதி ஆயிடுச்சு. நம்முடைய சிறப்புமிகு எழுத்தாளர் பிரேமா அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். முனைவர் இரா பிரேமா அவர்கள் நீண்ட காலமாக தன்னுடைய ஆய்வுகளை இந்த தமிழ் கூறும் நல்லுலகில் முன்வைத்து கொண்டிருப்பவர். அந்த வகையில் இந்த புத்தகம் மிக சிறப்பான ஒரு புத்தகமாக அமைஞ்சிருக்கு. அவங்க எடுத்திருக்கக்கூடிய ஆட்கள் இருபத்தி எட்டு பேர், அதாவது நூற்றாண்டு ஆயிடுச்சு அவங்களுக்கெல்லாம். அந்த மாதிரியான ஒரு தமிழ் பெண் படைப்பாளிகள். அந்த ஆச்சரியத்துக்கெல்லாம் அளவே கிடையாது. அதுக்குள்ளார போய் நம்ம படித்தோன்னா என்னவெல்லாம் தாண்டி இருக்கிறார்கள் இந்த பெண்கள். நம்ம இன்றைக்கி ஏதோ நினச்சிட்ருக்கோம், நம்ம வந்து நிறைய விஷயங்களை கட்டுடைத்து எழுதுகிறோம், புதுசாக யோசிக்கிறோம், அல்லது இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை கேள்வி கேட்பது, இதெல்லாம் வந்து நம்ம இன்றைக்கி நிறைய படித்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இருந்து கொண்டு உலகத்தினுடைய தொடர்பு வெளிக்கு முற்றிலுமாக அது அத்தனையும் அனுபவித்து கொண்டு மேற்குலகில் என்ன நடந்தாலும் அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு இங்கே தெரியும். அந்த மாற்றங்கள் அத்தனையும் உள்வாங்கி கொண்டு வ பிறக்கக்கூடிய எழுத்துக்கள், இதை பற்றியெல்லாம் நம்ம இன்றைக்கி பேசிகிட்ருக்கோம். எழுத படிக்கவே தெரியாதவர்கள் இந்த இருபத்தெட்டு பேரில் பல பேர்.
அவங்க வந்து எழுத்து உலகத்துக்கே அதுக்கு பிறகு அறிமுகமாகி நிறைய பேரை பார்த்திங்கன்னா பத்திரிகையே நடத்திட்டு இருந்திருக்காங்க. சிறுகதைகளுக்காக, மற்ற பெண் எழுத்தாளர்களை ஆதரிப்பதற்காகவே நூறு பேரை அறிமுகம் பண்ணாங்க. வைமுக்கோன்னா நெஞ்சே அடைக்குது நம்மளுக்கு, எப்படி சாத்தியம்? நிறைய விஷயங்கள் வந்து சாத்தியப்படாத காலத்தில் நிகழ்த்தியிருக்காங்க. எழுத படிக்கவே தெரியாதவங்க, அவங்க வீட்டில் உள்ளவங்க மற்றவங்கள்ட்ட எழுத்துக்களை கற்றுக்கொண்டு அப்புறம் வாசிக்க கற்றுக்கொண்டு தன்னுடைய சகோதரனோ சகோதரியோ யாராவது ஒருத்தவங்க எழுதுகிறாங்களா, அவங்க அல்லது வாசிப்பு பழக்கத்தில் இருக்கிறாங்களா, அந்த புத்தகங்களை அந்த நாளிதழ்களை, குறிப்பாக அது வந்து சுதந்திர போராட்ட காலம், நிறைய பெண்களுடைய வாழ்க்கையை பற்றி அந்த மாற்றங்களை பற்றி பேச்சுக்களை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னெடுத்தாங்க. ஒரேடியாக தடாலடியாக ஒரே நாளில் நடந்துடல. பெண் குழந்தைகளுக்கு சிறு வயதில் திருமணம் செய்து வைப்பதை எதிர்ப்பதிலிருந்து, வரதட்சணை ஒழிப்பிலிருந்து, அப்போலேருந்து பேசிகிட்டு இருக்கோம் அதை, மறுமணம், குழந்தை பேர், ஒரு இணக்கமான வீட்டுச்சூழல், இப்படி நிறைய விஷயங்களை பற்றி இன்னும் இன்னமும் பேசிகிட்டு இருக்கோம். அதனுடைய தேவைகள் இருக்குது. குகப்பிரியை, கூபா சேது அம்மாள், சாவித்ரி அம்மாள், நிறைய பேர் வந்து கொஞ்சம் அதிகம் கேள்விப்படாத பெயர்கள்லாமே இருக்காங்க. சின்ன சின்ன ஊர்களில் இருந்திருக்காங்க. கும்பகோணத்தில் இருந்துக்கிட்டு, திருச்சியில் இருந்துக்கிட்டு, சென்னை மாதிரியான பெரிய ஊரில் நிறைய லிங்கெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஊர்களில் இருந்து கொண்டு செய்வதே அன்றைக்கி சாத்தியம் இல்லை. அதில் செஞ்சுருக்காங்கன்னா அந்த சின்ன சின்ன ஊர்கள்ல எல்லாம் இருந்துக்கிட்டு பத்திரிகை நடத்தியிருக்காங்க, தொடர்ந்து இயங்கி இருந்திருக்காங்க. அவர்களுடைய செயல்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக பொதுவெளிக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் இதில் வந்து கதர் விற்பனை அல்லது கதர் பிரச்சாரம், தாங்களே கதருக்கு ஒரு நடமாடும் பிரச்சாரமாக தாங்களே கதர் அணிபவர்களாக மாறுவது, சுதந்திர போராட்டத்தில் கலந்துட்டு இருக்கிறது. வைமுகோலாம் அவங்க போராட்டத்தில் கைதாகி சிறைவாசம்லாம் அனுபவித்தவங்களா இருந்திருக்காங்க. கூப்பா சேது அம்மாளுடைய வாழ்க்கையே ஒரு புரட்சி. அவங்களுக்கு வந்து விதவா விவாகத்தை பற்றியெல்லாம் பேசுவதே பெரிய விஷயமா இருந்த காலத்தில் நிறைய விஷயங்களை நிகழ்த்தி காட்டியவர்கள்.
மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், இந்த தலை முதல் கால் வரை புரட்சின்னு சொல்லணுன்னா அதை அவங்கள சொல்லிடலாம். பிறப்பிலிருந்து மறைவு வரைக்கும் அவங்க முன்னெடுத்த விஷயங்கள், அவங்க நடத்தினது, அவங்க அனுபவித்தது, இதையெல்லாம பேசுகிற நீ இதையெல்லாமா செய்வேன்னு அவங்க தலைமுடியை இழுத்து வச்சு அறிஞ்சிருக்காங்க. அட போட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் அதை கட் பண்ணிவிட்டு அதோட போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அவங்க அதோட போய் தொடர்ந்து இயங்கியிருக்காங்க. தேவதாசி முறைக்கான அந்த சீர்திருத்தத்தை கொண்டு வந்ததில் நம்ம முத்துலட்சுமி ரெட்டி அம்மாவை பற்றி நிறைய பேசுகிறோம், அதிகமாக தெரிகிறது. அதை போலவே சரிக்கு சரியாக இன்னும் சொல்லப்போனால் முத்துலட்சுமி ரெட்டிக்கு பின் புலமாகவும் ஊர்ப்புறங்களில் அதை முன்னெடுத்தவராகவும் இருந்தவங்க மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். கடந்த வாரம் அந்த மூவலூரை தாண்டி பிரயாணம் பண்ணும்போது அந்த அங்கே இருக்கிற கோயில் வந்து அவ்வளோ பெரிய கோயில். அந்த கோயிலுக்கு பொட்டு கட்டி விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்த ஒரு பெண் இந்த ஊரை என்ன புரட்சி பண்ணியிருக்காங்க. இன்னமும் இந்த ஊர் வந்து அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் காட்டாமனுக்கு ஒரு முருங்கை கிளை அந்த மாதிரி ஒரு அசல் தஞ்சாவூர் கிராமம் எப்படி இருக்கிறதோ அப்படி தான் இருக்குது. இந்த ஊர் ஒன்றும் தனியாகவே அது தெரியலையே. ஆனால் இந்த ஊரில் பிறந்த ஒரு பெண் என்னெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க, எங்கெல்லாம் எதுவரையெல்லாம் போயிருக்காங்க, எல்லாத்தையும் தொகுத்துருக்குறாங்க மேடம். இந்த புத்தகத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து எப்போதும் இந்த தொகுப்புகளை செய்வோம், அவங்க வாழ்க்கை பதிவுகளை செய்வோம், கட்டுரைகளை எழுதுவோம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அவங்க படைப்பையும் சேர்த்துருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனுக்குடனே என்ன மணிப்பிரவாள நடையில் எழுதியிருந்தாங்களா, செந்தமிழை கொண்டு வந்தாங்களா, புதிய சொற்களை அவங்க கொண்டு வந்தாங்களா, அவங்களுடைய கற்பனை எப்படி இருந்தது, குகப்பிரியைனா எப்படி எழுதுகிறாங்க, சேது அம்மாள்னா எப்படி எழுதியிருந்தாங்க, சரஸ்வதி அம்மாளுடைய கதைனா எப்படி இருந்தது, கிருபாய் சத்யநாதன் அந்த முதல் நாவல் ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட தமிழ் நாவல் அப்படின்ற அந்த இடத்துலேருந்து அதிலேருந்தெல்லாமும் ஒரு ஒரு போர்ஷன் இது வந்து எங்கெங்கேயும் நம்ம வந்து தனித்தனியாக தேடி அத்தனை பேர் வாங்குவாங்களா படிப்பாங்களான்னு சொல்ல முடியாது. இத்தனை பெரிய படைப்பாளிகள் நம்மக்கிட்ட இருந்திருக்காங்க. நமக்கு தெரிந்த படைப்பாளிகளும் பின்னாடி ராஜம் கிருஷ்ணன் வரைக்கும் வராங்க. இருபத்தெட்டு பேர், இருபத்தெட்டு பேருக்கும் இருபத்தெட்டு விதமான யுகத்தை கடந்த பெண்களாக அவங்களுடைய வாழ்க்கையை படிச்சிங்கன்னா இருக்கும். ஒவ்வொரு சூழலும் அவங்க வாழ்ந்த சூழலும் அந்த மாதிரி இருக்கும். பூர்ணி அம்மாள் அவங்க வந்து என்னத்தை தாண்டினாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க காலத்தில் உள்ள விமர்சகர்கள் அந்த எழுத்துக்களை, அந்த பெண் எழுத்துக்களை ஆதரிச்சாங்களா, அவற்றை பற்றி என்ன கருத்துக்களை முன்வைத்தார்கள். ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையை பற்றி தொகுக்கும் பொழுது அந்த சம்பவங்களே நமக்கு நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்க அளவு கட்டுப்பாடு, இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்மளுக்கு இருக்கும். அது எல்லாத்தையும் சேர்த்து அதில் தான் பிரேமா மேடமோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஆய்வு திறன், அதை சுருங்க சொல்லி விளங்க வைத்தல், அதில் எதையுமே விட்டுடாமல் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறது, அவங்கள பற்றின ஒரு முழு படம் நம்மளுக்கு தெரிய வர்ற மாதிரி அந்த எழுத்தாளருடைய ஒரு முழு படம் நம்மளுக்கு தெரிய வரும். அதில் இவங்களுடைய முயற்சியில் பார்த்தேன், படங்கள்லாம் வந்து இந்த ஒரு நூற்றாண்டுக்குள்ளார உள்ள படங்கள்லாமே நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. சுமாரான ஒரு படமாக தேடி பிடிச்சி ஏதோ போட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வந்து எவ்வளோ மோசமான ஆட்கள்னு வரலாற்றை பதிவு செய்யறதில்லன்றதுல இதெல்லாம் தான் தோணுது. இன்றைக்கி நமக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்தோடனே நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஒளிப்படம் எடுத்திருப்போம். என்ன ஆகும்னா அப்புறமா நம்ம மொபைல் வந்து திணறும். அது எங்கே இருக்குன்னே தெரியாமல் அதை கொஞ்சோண்டு டெலீட் பண்ணாதான் நான் உட்காருவேன் ஏந்திரிப்பேன்னு அது நம்மள்ட்ட மக்கர் பண்ணும். அப்போது வந்து கொஞ்சோண்டு டெலீட் கொடுக்கும்போது அது எந்த கொஞ்சோண்டுன்னு நம்மளுக்கும் தெரியாது. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ நம்மளுக்கு வந்து சில விஷயங்களை பதிவு செய்து வைத்து கொள்ளக்கூடிய, கணங்களை சிறைப்பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது. அப்படி எந்த வாய்ப்புமே இல்லாமல் எதுக்காக எழுதுறாங்கன்னே அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமா? அது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இப்போ நமக்கு வந்து நம்ம நிறைய சொல்கிறோம், என்னுடைய ஆத்ம திருப்திக்காக. கனிமொழி அவர்களை வரவேற்கிறோம். லேட்டாக வந்தால் அப்படி தான் போட்டு கொடுத்துருவோம். அந்த மாதிரியான ஒரு செய்திகள் ஒவ்வொருத்தருக்கும், ஒரு கவிஞராக இருக்கட்டும், ஒரு எழுத்தாளராக இருக்கட்டும், தொகுப்பாளராக இருக்கட்டும், நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு நோக்கம் சொல்கிறோம். என்னுடைய மன திருப்திக்காக எழுதுகின்றேன், நான் கடந்து வந்த விஷயங்களை பதிவு செய்ய விரும்புகின்றேன் அப்படின்னெல்லாம். அப்படியெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு குறிக்கோள்கள்லாம் இருந்துதா இல்லை எதை தாண்டி எதை நோக்கி எழுதுனாங்க அப்படின்றதெல்லாம் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. எனக்கு அவங்களுடைய காலம், அவங்க வசித்து வந்த சூழலின் அந்த கட்டுப்பட்டித்தனம், இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்ம வந்து ஜாதிய ரீதியாக பார்க்க வேண்டாம் அப்படின்னா கூட நிறைய வந்து பிராமணிய குடும்பங்களில், வைதீக குடும்பங்களில் அந்த கட்டுப்பாடுகளுக்கு உள்ளர வாழ்ந்த பெண்கள் அதை உடைத்து எழுதின அந்த சுவாரஸ்யம் நிகழ்ந்ததை இந்த புத்தகத்தில் அதிகமாக பார்க்க முடியும். அந்த பெண்கள் அதிகமாக எதையெல்லாம் தாண்டி வந்தாங்க அப்படின்றத ஒரு விமர்சகர் சொன்னதாக கூட அம்மா பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த அந்த பிராமணிய சூழலில் ஒரு குடும்பம் இந்த விடுதலை போராட்டத்தை எப்படி எதிர்கொள்கிறது, ஒரு சி சிற்றூரில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் அது என்னெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்துகிறதுன்றதெல்லாம் அவங்களுடைய கதை சொல்லுது அப்படின்னு. அப்போ இந்த மாதிரியான பார்வைகளை நம்மளுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கிறது, நம்ம எல்லாத்தையும் ஒன்றாக தான் சேர்த்து தான் பார்க்க முடியும். அவங்க வாழ்ந்த காலம், அவங்களுடைய வயது, எத்தனை வயது, நிறைய பேர் நீண்ட காலம் வாழ்ந்திருக்காங்க. அதில் வந்து சமூக தொண்டு, விடுதலை போராட்ட பணி, அந்த மாதிரியெல்லாம் சாவித்திரி அம்மாள்னு நினைக்கிறேன், மயிலாப்பூரில் நிறைய கல்விக்காக தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஒரு முக்கியமாக ஒரு பள்ளிக்கு கொடுக்குறதோடு இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு பள்ளிகளுக்கு நிர்வாகியாகவும் இயங்கியிருக்கிறாங்க. அது தன்னுடைய சொத்துக்களின் பல விஷயங்களெல்லாம் தானம் செய்திருக்கிறாங்க. அந்த மாதிரி பெண்கள் வந்து எனக்கு கிடைத்தது நான் அனுபவிக்கிறேன், இன்னைக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் மோசமாக இருக்கிறோமோன்ற ஒரு குற்ற உணர்ச்சியை உங்களுடைய அந்த எழுத்தாளர்கள் தூ தூண்டி விட்டுட்டுறாங்க. நம்ம இவ்வளவு தூரம் நம்மளை சுற்றி பார்க்குறோமா? நம்மை சுற்றி வாழக்கூடிய மனிதர்களுக்கான ஒரு ஆளாக நம்ம இருக்கிறோமா? ஒரு எழுத்தாளர் அப்படின்றவங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையையும் தாண்டிய கடமை என்னவாக இருக்கிறது அப்படின்ற சிந்தனையெல்லாம் அந்த கடந்து போன வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு எழுப்புகிறது. அதையெல்லாம் ஒருங்கே கொண்டு வந்து மிக சிறப்பாக சேர்த்திருக்கிறாங்க. இன்னும் ஒவ்வொரு பெண்ணினுடைய வாழ்க்கையிலும் என்ன சங்கடங்களை அனுபவிச்சாங்க. இதில் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து சொல்லிக்கலாம், நான் என்ன என்னுடைய வீட்டு வேலையிலிருந்து நான் வந்து தப்பித்து கொள்ள முடியும் அல்லது தவிர்க்க முடியும். அந்த மாதிரி ஒவ்வொரு பெண்ணுக்குமான வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி நிறைய இருக்குது. எழுதுறதுக்கோ அல்லது வேலை செய்வதற்கோ போகிறவங்க நம்ம நிறைய பேசுகிறோம். அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் நமக்கு அனுபவிக்க கிடச்சிருக்கு. நம்ம சொல்லக்கூடிய இந்த பெண்கள் எல்லாரும் வந்து அவங்களுடைய அடிப்படை கடமைகள்ன்றதுலேருந்து வெளியில் வர முடியாதவங்களாக தான் வாழ்ந்திருப்பாங்க. சிலர் வந்து பரங்க பணக்கார வீட்டு பெண்கள், மற்றவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய அன்றாடத்தை நடத்தி கொண்டிருந்த பெண்கள் தான். சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய இயல்பான வாழ்க்கையோடு ஒன்றிணைந்து வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருந்த பெண்கள் தான். அதை தாண்டி இவர்களை வந்து இதையெல்லாம் பதிவு செய்வதற்கு எது தூண்டியது, எப்படி எழுதுனாங்க, பெண்களுடைய எல்லா உணர்வுகளையும் பதிவு செய்யக்கூடிய துணிச்சல் அன்னைக்கு இருந்திருக்கு அவங்களுக்கு. அது ரொம்ப வியப்புக்குரியதான ஒரு விஷயம். இன்றைக்கி கூட ஒரு பெண் காமம் சார்ந்தோ உடல் சார்ந்தோ எழுதும் பொழுது ஒரு பத்து கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு தனியாக ஒரு கொஸ்டினர் ரெடியாக இருக்கும். யாரெல்லாம் வச்சுருக்காங்க அந்த கொஸ்டினர்ன்றதே நம்மளுக்கு தெரியாது. அதுக்கு விளக்கம் சொல்லுவேன் இல்லை சொல்ல மாட்டேன் போடா அப்படின்றதையாவது சொல்லணும் நம்ம. அப்படியான ஒரு சூழல் தான் இன்றைக்கும் இருக்குது. அப்படி இருக்கையில் அன்றைய சூழலில் ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை பற்றி இந்த மாதிரியான பதிவுகளை எல்லாம் செய்யும் துணிச்சல் அவர்களுக்கு இருந்திருக்கின்றது. அதை பற்றிய விழிப்புணர்வு அவர்களுக்கு இருந்திருக்கின்றது. இது எல்லாத்தையும் ஒருங்கே கொண்டு வந்திருக்கக்கூடிய முனைவர் இரா பிரேமா அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய தலை தாழ்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும். நிறைய பேசணும், ஆனால் முதல் ஆளாக களத்தில் இறக்கி விட்டதுனால தானாக தட்டுறதுக்கு முன்னாடி அதுக்கு தான் நாங்கள் நாங்கள் வந்துடுவோம். இன்னும் இது இது வந்து தனியாகவே விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு தனி நூலாகவே பேசப்பட வேண்டிய ஒன்று. இந்த தமிழ் சூழல் அதை செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இதற்கான உழைப்பை அர்ப்பணித்த உங்களுக்கு எங்களுடைய நன்றியையும் பாராட்டுதல்களையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம் மேடம். இதை பதிப்பித்த ஹர் ஸ்டோரிஸுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். அமைதியாக ரசித்த அன்புடைய அவையோரை மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.